நேத்து பேதச்சு வச்ச நேசந்தான் பூத்து கனிஞ்சு வரும் நேரந்தா பாராம போகாது வாடாதே பூந்தேனே சேராம வாழாது தண்ணீரை செம்மீனே நம்மூரு கோட்டச்சாமி ஒன்ன என்ன சேத்தாச்சு என் ஜோடி நீதான் என்று வச்சாச்சு எப்போதும் சொந்தங்கள் போகாது செந்தாழ கத்தாழ ஆகாது நான் ஏறிக்கர மேலிருந்து எட்டு தேச பார்த்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல மணி ஏழு எட்டு ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும் என்று தோணல என் தெம்மா கேட்டு தென்காத்து காத்து